போறோம், சரியா?
ஓகே.
ஒரு ஊர்ல நிறைய ஒரு காடு, சரியா? அந்த காட்டுல நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நீங்க யாரெல்லாம் காட்டுக்குள்ள அனிமல்ஸ் பாத்திருக்கீங்க? போயிருக்கீங்களா? காட்டுக்கு யாராவது போயிருக்கீங்களா? நம்ம எல்லாம் என்ன பாத்திருக்கோம்? சின்ன சின்ன விலங்குகள் பாத்திருக்கோம், அப்படிதானே? பாம்பு, யானை பாத்திருக்கோம், ஒட்டகம் பாத்திருக்கோம், அந்த மாதிரி விலங்குகள் பாத்திருக்கோம், அப்படிதானே? யானை பாத்திருக்கீங்கல்ல? நம்ம ஊருக்கு எப்பமாவது வரோம்.
ஆமா, பாத்துக்கோ.
குதிரை, நாய்க்குட்டி நமக்கு சின்ன வயசுல இருந்தே நாய்க்குட்டி தெரியும், அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
முயல், எலி, அப்படி எல்லாமே நமக்கு என்ன தெரியும்? ரொம்பவே தெரியும், அப்படிதானே? பெரிய பெரிய, இதை விட பெரிய பெரிய கொஞ்சம் ஆபத்தான விலங்குகள்லாம் எங்க இருக்கு?
காட்டுல.
காட்டுல இருக்கு, சரியா? பயங்கரமான காட்டுலதான் அந்த விலங்குகள்லாம் வாழ்ந்து வருது, சரியா? அந்த மாதிரி ஒரு காட்டுல நிறைய விலங்குகள்லாம் என்ன செஞ்சுச்சு? வாழ்ந்து வந்துச்சு. அந்த காட்டுக்கு சிங்கம் யாரா இருந்தாங்க? சிங்கம் ராஜா, சரியா?
ராஜா.
சிங்கம் ராஜாங்கச்சுல எல்லா அனிமல்ஸும் என்ன பண்ணுவாங்க?
பயப்படுவாங்க.
யாருக்கு பயப்படுவாங்க?
சிங்கராஜாக்கு.
சிங்க ராஜாவை பார்த்தாலே நடுங்குவாங்க. ஐயையோ ராஜா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடுங்குவாங்க, சரியா?
ஓடுறாங்க.
ஓடுவாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சா, ஒவ்வொரு நாளும் இரை தேடுறதுக்கு, அதுக்கு சாப்பாடு பசிக்கும்ல, நமக்கெல்லாம் பசிக்கும்ல, அந்த மாதிரி அந்த சிங்கத்துக்கு பசிங்கும் போது என்ன செய்யும்? அந்த சிங்கம் காட்டுல எதை பார்த்தாலும் அனிமல்ஸை புடிச்சு கடிச்சு என்ன செய்யறோம்? சாப்பிட்றோம். நம்மளாம் அப்படி சாப்பிடுவோமா?
ஆமா.
நம்ம அப்படி சாப்பிடுவோமா?
இல்ல.
நம்ம எல்லாம் சமைச்சு தானே சாப்பிடுவோம். ஆனா அந்த சிங்கம் என்ன பண்ணும்?
பச்சை.
பச்சையாவே சாப்பிட்றோம், சரியா? அப்படி சாப்பிடும்போது எல்லா விலங்குகளுக்கும் ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. ரொம்பவே அவங்க வந்து இப்படி நம்ம விலங்குகளை எல்லாம் இந்த சிங்கம் வந்து சாப்பிடுதேன்னுட்டு எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தோன்னு அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க? ஒரு பிளான் போட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அனிமல்ஸ் எல்லாம் சேர்ந்து, நம்ம வந்து சிங்கம் வந்து ஒவ்வொரு நாளும் நம்மள கஷ்டப்பட்டு வேட்டையாடி நம்மள சாப்பிடுது, ஆனா நமக்கு அது கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு, எப்போ நம்ம யாரை சாப்பிடணும்னே தெரியாது, பயமா இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு என்ன ஆயிரணும், ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விலங்கா போய் போய் அதுக்கு நம்மளே வந்து என்ன செய்யறோம்?
போய்
சாப்பாடு கொடுத்துருவோம், நம்ம பயந்து பயந்து இருக்காண்டா அப்படி சொல்லிட்டு எல்லாரும் பிளான் போடுவாங்க, சரியா? எல்லாரும் பிளான் போட்டு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அனிமல்ஸா எங்க ராஜா இருக்க குகைக்கு போகணும், சரியா? அதான் ராஜா கிட்ட யாரு இப்படி அனிமல்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன சொல்றாங்க? ராஜா ராஜா ராஜா, நீங்க ஒவ்வொரு நாளும் வந்து வந்து எங்களை வந்து கஷ்டப்படுத்தி சாப்பிடாதீங்க, நாங்களே வந்து நீங்க இருக்க இடத்த சொல்லுங்க, அந்த இடத்துல வந்து நாங்களே எங்க உயிரை போக்கிக்கிடும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை வைக்கும், சரியா? ஒரு ஒப்பந்தம் பண்ணும், சரியா? அப்ப இந்த சிங்கம் என்ன பண்ணும்? சரி, ஆனா நீங்க என்ன சொன்ன வாக்க காப்பாத்தணும், நீங்க கரெக்டா அந்த டைமுக்கு என்ன ஆயிருக்கணும்?
வந்திருக்கணும்.
வந்திருக்கணும், வந்து என்ன பண்ணணும்? எங்களுக்கு இறை, எனக்கு இரையாயிரணும் அப்படின்ட்டு ராஜா என்ன பண்ணுவாரு?
நிக்கணும்.
சிங்கராஜா சொல்லி விட்டுருவாரு, ஆர்டர் பண்ணிருவாரு.
ஆர்டர்
சரியா? அதே மாதிரிதான் ஒவ்வொரு விலங்குகளும் ஒவ்வொரு டைம் டைம் அந்த குகைக்குள்ள போய் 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 செத்து செத்து அது சாப்பிட்ரும். அப்படியாட்டு நடந்துட்டு இருந்துச்சு. சரியா? ஒரு நாள் ஒரு என்னது முயல் குட்டி, சரியா? அந்த முயல் குட்டி தான் அதுக்கு நாள் வந்துச்சு. முயல் குட்டிய சிங்கம் சாப்பிடக்கூடிய நாள் வந்துச்சு. நாள் வந்த உடனே இது வெயிட் பண்ணிட்டே இருக்கு, சிங்கம் வெயிட் பண்ணிட்டே இருக்கும். அப்படிதானே? ஒரு இரைய பார்த்தோன்னே சிங்கம் என்ன பண்ணும்? வெயிட் பண்ணி மெதுவா போய் வேட்டையாடும். அதே மாதிரிதான் இது ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கு. முயல் என்ன பண்ணல, வரவே இல்லை. அப்ப ரொம்ப லேட் ஆகி முயல் என்ன பண்ணுச்சு, வந்துச்சு. வந்த உடனே அந்த ராஜா எப்படி இருந்தாரு? சிங்கராஜா ரொம்ப பசி கோபம், அவ்வளவு பசியிலயும் கோபத்திலயும் இருந்த உடனே வந்த உடனே அந்த முயல் குட்டிட்ட என்ன சொன்னாரு?
கடுங்கோவம்.
நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க எண்ணத்தையே நான் அழிச்சிருவேன், நீங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்தணும் அப்படின்ட்டு சொன்ன உடனே இந்த முயல் குட்டி என்ன சொல்லுமா? ராஜா ராஜா, என் மேல நீங்க கோவப்படாதீங்க ராஜா, உங்களே போல ஒரு சிங்கத்தை நான் காட்டுல பார்த்தேன் அப்படின்ட்டு சொல்லுமா. அப்படி சொல்லிட்டு இந்த முயல் குட்டி என்ன செய்யும், தந்திரமாட்டு அந்த ராஜா கிட்ட என்ன செய்யுமா, பேசிட்டே இருக்குமா. ராஜா, நாங்க அந்த என்ன உங்களே போல ஒரு வந்து சிங்கத்தை நான் பார்த்தேன், அது வந்து என்னை விட பலசாலி இந்த ஊர்ல யாருமே இல்ல அப்படின்னு சொல்லுது ராஜா. அப்படின்னு இந்த ராஜாக்கு என்ன ஆயிரும்?
ரொம்ப கோவம் வரும், கடும் கோவம்.
ரொம்ப கோபம் வந்துரும். சரியா? அந்த கோபத்துல எங்க நீ பார்த்த அந்த சிங்கத்தை என்கிட்ட காட்டி, இப்ப நான் போய்கிட்டே அந்த சிங்கத்திட்ட அப்படி சொல்லிட்டு இவரும் என்ன பண்ணிருவாரு, முயலும் சேர்ந்து எங்க போவாங்க, காட்டுக்குள்ள போவாங்க, தேடி போவாங்க. அப்போ இந்த முயல் என்ன பண்ணும், முயல் வந்து ரொம்ப தந்திரமா என்ன பண்ணி வச்சிருக்கோம், ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கோம். சரியா? ஒரு பெரிய கிணறு இருக்குல்ல, அந்த கிணத்தை காட்டி, ராஜா ராஜா அண்ணா பாருங்க ராஜா, உங்களே போல ஒரு சிங்கம்னா இருந்து சண்டை போட்டுட்டே இருக்கு, என்கிட்ட என்னைய விட பெரிய பலசாலி யாருமே இல்லைன்னு சொல்லுது ராஜா, நீங்க வந்து பார்த்து நீங்க தான் நம்ம காட்டுக்கே ராஜாங்கிறத நிரூபிங்க அப்படின்னுட்டு என்ன சொல்லும்,
ரொம்ப பசி விடும்.
அப்படி நம்ம சிங்கத்தை ஏத்தி விட்டுறோம். சரியா? ஏத்தி விட்டோன்னே சிங்கம் என்ன பண்ணும், அந்த வெறி கோபம் தாங்க முடியாம அந்த கிணத்துல போய் என்ன பண்ணும், எட்டி பாக்கும். பார்த்த உடனே சிங்கத்துக்கு முகம் ஷேடோ எதுல தெரியும்?
கீழே
வாட்டர்ல
வெயில் அடிக்கும் போது நம்ம ஷேடோ தெரியல, அதே மாதிரி அந்த தண்ணியில சிங்கத்தோட முகம் தெரிஞ்சோடனே சிங்கம் பார்த்து என்ன சொல்லும், ஆஹா நம்மளை விட பெரிய ராஜா ஒருத்தன் இங்க சிங்கம் இருந்திருக்கு, நம்ம இதை விடக்கூடாது, நம்மளா இந்த சிங்கமானி பாத்துருவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிரும், குதிச்சிரும். குதிச்ச உடனே என்ன ஆயிரும், செத்து போயிரும்.
செத்துரும்.
மத்த விலங்குகள்லாம் என்ன ஆகும், அதுக்கப்புறம் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பாங்க. சரியா? இந்த கதையில இருந்து என்ன உங்களுக்கு புரியுது?
நம்ம தந்திரமா செயல்பட வேண்டும்.
நம்ம எப்பவுமே பிளானா தந்திரமா இருக்கணும்.
பிளானா செயல்படணும். டக்குனிட்டு யாரு எதையும் சொன்னாங்கன்னா என்ன பண்ணக்கூடாது?
நம்பிடக்கூடாது.
நம்ப கூடாது. அதே மாதிரி நம்ம யாரையும் என்ன பண்ணக்கூடாது? கஷ்டப்படுத்த கூடாது. சரியா? யாரையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது? கஷ்டப்படுத்த கூடாது. அதே மாதிரிதான். ஆனா வந்து முயல் குட்டி எவ்வளவு அழகா ஒரு தந்திரமான பிளான் போட்டுச்சு.
ஆமா.
அந்த மாதிரி பிளான் போட்டதுனால அந்த காட்டுல உள்ள மத்த விலங்குகள் எல்லாம் யார் காப்பாத்துனா?
முயல்.
முயல் குட்டி காப்பாத்துச்சு.
காப்பாற்று.
இதுல இருந்து என்னன்னா நம்மளும் வந்து ஏசப்பாக்குள்ள எப்படி இருக்கணும்?
நல்ல நம்பிக்கையா.
கரெக்டா இருக்கணும். ஏசப்பாக்குள்ள நம்ம கரெக்டா.